டேய் ஜெஸ்ஸி பாத்தியா எவ்வளோ அமைதியாக பத்துனுக்குது? நீ எங்கேயாவது அடங்குறியா? ஆ, அது வேணாம். என்னத்துக்கு? எங்கே பாரு ஜெஸ்ஸி அக்கா பாரு எவ்வளோ அமைதியாக பத்துனுக்குறா. நீ எங்கேயாவது அமைதியாக இருக்கியா? என்னது அதெல்லாம் கிடையாது. அப்போ ஜெஸ்ஸியை கூப்பிடு, ஜெஸ்ஸியை கூப்பிடு. ஆ விளாட்லாம், விளாட விளாட போகலான்னு கூப்பிடு. ஃபோன்லாம் கிடையாதுடா. என்னடா அது ஃபோனு உனக்கு? அதெல்லாம் கொடுக்க முடியாது, ஃபோன்லாம் கொடுக்க முடியாது. ஜெஸ்ஸி அக்கா கச்சிரும், கடிக்காத. ஏய் ஃபோன்லாம் கிடையாதுடா. அங்கே பாரு அவன் எவ்வளோ அமைதியாக பத்துனுக்குறா. உனக்கு என்னடா? ஆ என்ன வேணும் ஜெஸ்ஸி? நீ குட் கேர்ள் தான்றி ஜெஸ்ஸி. குட் கேர்ளா பேட் கேர்ளா? ஆ உனக்கு என்ன அவ்வளோ ஆர்வம் போய் ஜெஸ்ஸியை பார்க்கறது? ஆ போய் நீ அடிக்கிறதுனால தானே அது அங்கே போய் பத்துனுக்குது. தரேன்டா, ஃபோன்லாம் சும்மா சும்மாலாம் கிடையாது. நீ என்னதான் கத்துனாலும் ஃபோன்லாம் சும்மா சும்மாலாம் கிடையாது. போ, எங்கே போகிற இப்போ? என்னத்துக்கு அதை தள்ளுற? ஜெஸ்ஸி அக்கா வீடியோ எடுத்து தான் தருவேன். ஆ பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு ஜெஸ்ஸி அக்கா. ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி கூப்பிடு, ஜெஸ்ஸின்னு கூப்பிடு. ஃபோன் தர முடியாது. நீ என்னதான் இருந்தாலும் ஃபோன் தர முடியாது, தரமாட்டேன். என்னத்துக்கு அழுவுற இப்போ? ஃபோன்லாம் தரமாட்டேன். அப்போ ஜெஸ்ஸிக்கு ஜெஸ்ஸி சும்மா த தொடு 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 போ. ஜெஸ்ஸியை தொடு தரேன். ஜெஸ்ஸியை தொடு போ, தொடு, தடவி விடு. ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி தொட்டியா?
நல்ல வெளிய காத்து.
என்ன ஜெஸ்ஸி தொட்டியாப்பா? உனக்கு தரேன், ஃபோன் தரேன் இரு. நான் கொஞ்ச நேரம் அப்பா ஏதோ ஜெஸ்ஸி அக்கா வீடியோ எடுத்துகிட்டு தரேன்னா. ஜெஸ்ஸி அக்கா குட் கேர்ள் ஆகிட்டால அதை நம்ம வீடியோ எடுத்து சொல்லணும்ல, ஜெஸ்ஸி குட் கேர்ள் ஆகிட்டா ஃபஸ்ட்டு மாதிரிலாம் இல்லைன்னு. ஆ சொல்லணுமா இல்லையா? நம்ம உன்னதான் சொல்லணும்ல, ஜெஸ்ஸி அக்கா குட் கேர்ள் ஆகிட்டானு. டேய் தர முடியாதுடா, போடா. சரி தரேன் இரு. ஜெஸ்ஸி பாய் சொல்கிறேன். பாய் பாய் எல்லாருக்கும் பாய் சொல்லு. ஜோயல் பாய் சொல்லு, ஒழுங்கா சொல்லு, இப்படி நின்று சொல்லு, சொல்லு பாய் சொல்லு, பாய் சொல்லு. விடுப்பா ஜெஸ்ஸி அக்கா விடு விடு விடு, போதும் விடு. அது அப்போ படுத்துக்கோ படுத்துக்கோ விடு, எட்டி விடக்கூடாது பாவம் இல்லை. பாய் சொல்கிற, பாய் சொல்கிற, எல்லாருக்கும் பாய் சொல்லு, பாய் சொல்லு. என்னாச்சு? நீ ஏன் எட்டி விட்ட? பாவம் இல்லை ஜெஸ்ஸி. அப்படி பண்ணலாமா? சாரி கேளு, சாரி கேளு, சாரி கேளு. கேட்க மாட்டியா? ஆ சாரி கேட்க மாட்டியாடா குள்ளா?
சாரி கேட்டியா?
சாரி கேளு.
சரி.
சாரியே சாரி
கால்ல என்ன பண்ணுச்சு? எட்டி வச்சா கால்ல?
தப்புல, சாரி கேளுப்பா, சாரி கேளு, சாரி ஜெஸ்ஸி கேளு.
சாரி கேட்டியா? கேளு. சாரி ஜெஸ்ஸி அக்கா கேளு.
ஒன்றே ஒன்று ஏறி நம்ம
ஏய் உள்ள போற.
ஜெஸ்ஸி. நான் வெயிலுக்கு நல்லா தூக்கமா இங்கே?
கொஞ்சம் தான் கொஞ்சம் மணி கொஞ்சம் மணி கொஞ்சம் மணி.
அப்படியே போட நல்லா காற்று வரும். என்ன ஒரே சவுண்ட் ஆகுதுன்னு காதில் கை வச்சுக்கிச்சா நாங்கள் போகிறேன். சும்மா தொண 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 தொணன்னு பேசிக்கினே இருக்கிறானுங்க இவனுங்க, வேறு வேலையே இல்லை இவனுக்கு. எங்கேயாவது நிம்மதியாக எங்கேயாவது படுக்க விட்றானுங்களா? அதான்டி. சரி படு படு.